Anbiyam YouTube, இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
வரி வசூலிப்பவரான மத்தேயுவில் மனித மாண்பைக் கண்ட இயேசு, ஒரு நாட்டின் செல்வம் என்பது அதன் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் அல்ல, மாறாக அதன் இயற்கை, கலை, கலாச்சாரம், மத பாரம்பரியம், குழந்தைகளின் புன்னகை ஆகியவற்றில் அடங்கியுள்ளது. திருத்தந்தை அனைத்து மக்களாலும் பாவி, வரி வசூலிப்பவர் என்று கருதப்பட்ட மத்தேயுவின் மேல் இயேசுவின் பார்வை இருந்தது என்றும், இயேசுவின் இச்செயல் மனித மாண்பு மற்றும் மனித வாழ்க்கை என்பவை மக்களின் வாழ்க்கையின் இதயத்தில் உள்ளது என்பதை எடுத்துரைக்கின்றது என்றும் கூறினார் திருத்தந்தை பிரான்சிஸ். செப்டம்பர் 21 சனிக்கிழமை வத்திக்கானின் கிளமெந்தினா அறையில் பொருளாதார இராணுவ அதிகாரிகள் ஏறக்குறைய 300 பேரை அவர்களின் 250வது ஆண்டினை முன்னிட்டு சந்தித்தபோது இவ்வாறு கூறிய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள், மனிதநேயத்தை மீட்டெடுப்பதற்கான புதிய மனிதத்துவமே ஊழலுக்கான சரியான பதில் மாற்று வழி என்றும் கூறினார். செப்டம்பர் 21 திருஅவை சிறப்பிக்கும் திருத்தூதர் மத்தேயு பற்றி எடுத்துரைத்து, அவரும் வரிவசூலிப்பவராக இருந்து இயேசுவால் அழைக்கப்பட்டவர் என்று எடுத்துரைத்த திருத்தந்தை அவர்கள், ஊழல் என்பது கரைபடிந்த, உடைந்த, பாதிக்கப்பட்ட இதயத்தை நினைவுபடுத்துகின்றது என்றும், சமூகத்திற்கு எதிராக செயல்படுவதை வெளிப்படுத்துகின்றது, ஒரு சமூகம் உருவாவதற்கான உறவுகள் மற்றும் அடிப்படைகளை தடுக்கின்றது என்றும் கூறினார். புதிய மனிதத்துவத்தை உருவாக்குவதற்கான பங்களிப்பை பொருளாதாரப்படையில் சேர்ந்து கல்வி பயில விண்ணப்பிக்கும் இளம் காவலர் உருவாக்கும் பணியில் ஆற்றும் எழுச்சிமிக்க பணிகள் வழியாக வெளிப்படுத்தலாம் என்று வலியுறுத்திய திருத்தந்தை அவர்கள், முதலில் வேலைவாய்ப்பிற்கான ஒரு வழி என்று அவர்கள் நினைத்தாலும், காலப்போக்கில் குறிப்பிட்ட பயிற்சிகளின் வழியாக வாழ்விற்கான அடிப்படை கருத்துக்கள், அனுபவங்கள், வாழ்க்கை மற்றும் பொது நன்மைக்கான கல்வியையும் இதனால் பெற்றுக்கொள்வார்கள் என்றும் எடுத்துரைத்தார். வரிவசூலிப்பவரான மத்தேயு இயேசுவுடான சந்திப்பிற்கு பின் இலாபநோக்கு என்பதிலிருந்து அனைவரும் சமம் என்ற நிலைக்கு மாறினார் என்றும், இயேசுவினது பள்ளியில் சமத்துவம், ஒற்றுமை, நீதி, பகிர்வு, உள்ளடக்கிய நிலை ஆகியவற்றை இலவச கொடையாக கற்றுக்கொண்டார் என்றும் எடுத்துரைத்தார் திருத்தந்தை பிரான்சிஸ். இலவச கொடை என்பது நிதி பரிமாணமல்ல, அது மனித பரிமாணம் என்று வலியுறுத்திய திருத்தந்தை அவர்கள், தனது சொந்த இலாபத்தை நாடாமல் பிறர் பணிக்காக தன்னை அர்ப்பணித்து பணியாற்ற வேண்டும் என்றும் எடுத்துரைத்தார். மத்தியதரை
இந்த Anbiyam YouTube சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.